ஏதாவது சரி பணம் கிணம் கட்டியாவது பணம் படம் பண்ணலான்னு பார்த்தேன். இப்போ அதுவும் போச்சா?
அப்படி பணம் கட்டி தான் அந்த படம் வேணாம் ரவி. நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு பணத்தை கட்டி தான் வாய்ப்பு வேணும்னா வேண்டாம். உன்னோட திறமைக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
மண்ணாங்கட்டி தான் கிடைக்கும் திறமைக்கு. ஒன்று பண்ணு, இங்கே பாரு, இங்கே சுற்றி முற்றி பாரு, யாராவது இருக்காங்களா?
ம்,
இங்கே பாரு, இங்கே வாயேன்.
ஏன் என்ன
உனக்கு இருக்கிற பலத்துக்கு நீ கண்டிப்பாக இந்த லாரியை நீ தூக்கலாம்.
இந்த லாரி?
இந்த லாரியை
அது எப்படி முடியும்?
நீ என்ன பண்ண பாரு, ரெண்டு கையை வச்சு நல்லா அனுமார் மாதிரி தூக்கி பிடி.
லாரி எதுக்கு நான் தூக்கணும்?
அந்த 4 டயரை கழட்டி வித்துடலாம்.
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
என்ன சொன்ன?
அந்த 4 டயரை கழட்டி வித்துடலாண்டி.
ஏய், கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
லாரி வேற நல்லா பெயிண்ட் அடிச்சு புதுசாக இருக்குது. அறிவு இருக்கிறனால தான் இந்த ஐடியா டக்குன்னு வந்துச்சு எனக்கு.
அவங்க இந்த இடத்துல ஒரு பொருள் திருட்டு போலடா. நீ அந்த ஏய்
இனிமேல் போவோம் பாரு, ஒரு ஒரு பொருளாக திருடு. நான் சொல்கிறத கேளு, இங்கே ஒன்றுமே இல்லை. இங்கே பாரு, தம் பிடிச்சி தூக்கு. நான் ஒரு ஒரு டயராக கழட்டிடுறேன். போ, போ, வா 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 வா, சொன்னா கேளு, வா வா.
ஏ ரவி, ஏய் ஏய் ஒரு நிமிஷம் வாயும் அப்படி.
நல்லா தின்ட்டு தின்ட்டு நல்லா வீட்டில் தூங்குறல்ல, தூக்கு தூக்கு, லாரியை தூக்கு.
ஏன் அடுத்தவங்க வீட்டு பொருள் மேல ஆசைப்படக்கூடாதுடா. ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
வேற வழி இல்லை.
பணத்துக்காக என்ன வேணா பண்ணுவியா?